மழையின் காரணமாக அது மண் சுவராக இருந்திருக்கிறது. அது இடிந்து விழுந்த காரணத்தால் இரண்டு பேர் அவர்கள் மரணமடைகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிலே ஜனப்பிரியா ஒரு பதினைந்து வயது பெண், அதே போல் ராஜேஸ்வரி நாற்பத்தி ரெண்டு வயது. இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு உடனடியாக அங்கே சென்று அந்த குடும்பத்திற்கு என்ன நிவாரணம் செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக செய்வதற்கான ஏற்பாடு செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் மூன்று லட்சம் ரூபாய் என்ற வகையில் இன்றைக்கு அவர்களுக்கு அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் வெகு விரைவிலேயே தலா நான்கு லட்சம் ரூபாய் வீதம் மீண்டும் அவர்களுக்கு இன்னொரு தொகை கிடைக்க இருக்கிறது. அதே போல கட்சியினுடைய சார்பாக இங்கே நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்திற்காக கொடுத்திருக்கிறார்கள். அதுபோக உடனடியாக பொருள்கள் தேவை, உணவுப் பொருள்கள் தேவை என்ற காரணத்தால் அதையும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் நாம் கொடுத்தாலும் கூட அந்த இழப்பை ஈடுகட்டுறது என்பது முடியாத காரியம். எனவே இந்த சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நாளைய தினம் இந்த பகுதியிலே வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்து அங்கிருந்து வந்திருந்த மக்கள் அந்த பாதை வசதியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இதுபோல் வீடுகளை கொஞ்சம் அந்த வீட்டு உரிமையாளர்களே பாதுகாப்பாக இருக்கிறதா இல்லையா என்பதை கொஞ்சம் கவனித்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறோம். அவர்களுக்கு மிக பிரச்சனையாக இருந்தால் அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு சொன்னால் அவர்கள் கூட அதில் ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடை அவர்களுக்கு செய்வதற்கான சூழ்நிலை இருக்கிறது. எனவே அந்த உரிமையாளர்கள் இதிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் மழைக்காலம் என்றால் மிகுந்த எச்சரிக்கையோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு இதை விசாரித்து அங்கே போய் பார்த்து அவர்களுக்கு தேவையானதை செய்துவிட்டு அவர்களுக்கு திருப்பி அந்த தகவல் சொல்ல வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தகவல் சொல்லி இங்கே வந்து எல்லா இடங்களையும் பார்த்து இங்கே இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அந்த பணிகள் விரைவாக செய்யப்பட இருக்கிறது.